நான் இப்போது ஒரு மிக முக்கியமான பணிக்குச் செல்ல வேண்டும். இதை பற்றி பின்னர் உங்களுடன் விரிவாக பேசுவோம். நன்றி. மேடம், இந்த பணி உங்களுக்கு ஆபத்தானதாக இருக்கலாம். மேலும் நீங்கள் இந்த மாவட்டத்தின் ஐஏஎஸ் அதிகாரி என்பதால் நான் உங்களுடன் எனது முழு பாதுகாப்பு குழுவையும் அழைத்துச் செல்வேன். உங்களை தனியாக போக விட முடியாது. தயவுசெய்து எங்களை உங்களுடன் அழைத்துச் செல்லுங்கள். இல்லை, யாரும் என்னுடன் வரமாட்டார்கள். நான் இந்த பணியை தொடங்கினேன். நான் அதை முடிப்பேன். எனக்கு நீங்கள் தேவைப்பட்டால் நான் உங்களை அழைக்கிறேன். தயாராக இருங்கள். சரி, நான் இப்போது கிளம்புகிறேன். இசை, இது மிக குறுகிய பாதை. நான் இந்த பாதையில் செல்வேன். நான் விரைவாக அங்கு செல்வேன். கவனமாக இருங்கள். எல்லாம் சரியாக இருக்க வேண்டும். ஏய், அது ஏன் தொடங்கவில்லை? அது இப்போதுதான் நிறுத்தப்படப் போகிறதா? வாருங்கள், தயவுசெய்து சீக்கிரம் வாருங்கள். அதன் இயந்திரத்தில் ஏதோ பிரச்சனை. இப்போது என்ன நடக்கப் போகிறது? அது சரியான நேரத்தில் கைவிடுகிறது. நான் இங்கிருந்து எப்படி வெளியேறப் போகிறேன்? ஐயோ கடவுளே. இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? கவலைப்பட வேண்டாம். நான் இப்போதே காவல் நிலையத்திற்கு அழைப்பேன். ஐயோ. இது என்ன? என் போன் சார்ஜ் தீர்ந்து போச்சு. இப்போ நான் என்ன செய்யணும்? எங்கயாவது யாரையாவது பார்க்கணும்னு தோணுது. யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க. ஹே அண்ணா, இன்னைக்கு ஒரு நல்ல டியூட்டி நாள். என்ன டியூட்டி? காட்டில் யார் இருக்கப் போறாங்க? நிம்மதியா குடிங்க. ஃப்ரெண்ட், நாங்க இந்த ஐஏஎஸ், போலீஸ் போன்ற எல்லா வேலைகளையும் நாங்க தான் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் நம்ம வேலை செய்யுறாங்க? நீங்க சொல்றது சரிதான். காட்டில் டியூட்டினா முழு சந்தோஷம்னு அர்த்தம். இசை, இரவு இவ்வளவு தாமதமா டியூட்டி முடிச்சிட்டு எங்க இருந்து வர்றீங்க? டியூட்டி முடிச்சிட்டு வீடு திரும்பிட்டு இருந்தேன். என் கார் பின்னால் பழுதடைந்தது. அதனால் நான் நடந்தே வந்தேன். இரவில் அது என்ன மாதிரியான வேலை? நான் உண்மையை சொல்கிறேன். நீங்கள் என்னை நம்புங்கள். உண்மையை சொல்லுங்கள். காட்டில் இவ்வளவு தாமதமாக எங்கிருந்து வந்தீர்கள்? நீங்கள் எப்படி பேசுகிறீர்கள்? உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் வேலை இருந்ததால் இன்று தாமதமாகிவிட்டீர்கள். நீங்கள் என்ன வேலை செய்கிறீர்கள்? நீங்கள் அப்படி எதுவும் செய்வதில்லை. நீ பெண்ணே, நீ எங்கிருந்து வருகிறாய் என்று சரியாகச் சொல். இல்லை என்றால் நான் உன்னை சிறையில் அடைப்பேன். நீ யாரையும் எதிர்கொள்ள முடியாது. பார், உன் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். நீ ஒரு இன்ஸ்பெக்டர் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் இப்படி யாரையும் துன்புறுத்த உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? இப்போது நீ மோசமான பெண்ணே, என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று நீ எனக்கு கற்றுக் கொடுக்கப் போகிறாய். நம்மை பற்றி யாரிடமாவது சொன்னால் அது உனக்கு நல்லதல்ல. புரிகிறதா? நீ என்ன செய்ய முடியும்? உன் கடமையை சரியாகச் செய். ஏன் இப்படிப்பட்டவர்களை துன்புறுத்துகிறாய்? இன்ஸ்பெக்டர் முன் முட்டாள்தனமாக பேசி அவளைப் பிடிக்க நீ யார்? அவளை ஜீப்பில் போட்டு வாயில் துணியை திணி. பாருங்க, நீங்க சரியா செய்யல. இப்போ புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப தைரியமா இருக்காதீங்க. மேடம், இங்க யாரும் உங்களை எதுவும் செய்ய முடியாது. அவளை பிடிங்க. ஜீப்பில் போடுங்க. பாருங்க, என்னை போக விடுங்க.
நீங்க சரியா செய்யல. இல்லன்னா நீங்க விளைவுகளை சந்திக்க நேரிடும். ஓ, எனக்கு பயமாய் இருக்கு. கொஞ்சம் சாராயம் எடுத்துட்டு வா. அவ இப்படி ஒத்துக்க மாட்ட. இங்க வந்து உட்காருங்க. இப்போ நான் உங்களுக்கு என்ன பண்றேன்னு பாருங்க. இசை, மேடம் எப்படி இருக்கீங்க? இன்னும் சாராயம் எடுத்துட்டு வா. இதோ குடிங்க. இல்ல, நான் குடிக்க மாட்டேன். குடிங்க, இல்லன்னா அவங்க உங்களுக்கு அதைச் செய்வார்கள், யாரையும் எதிர்கொள்ள முடியாமல் போயிடும். இசை, ஆமா ஆமா, நான். இசை, இசை, இப்போ நீங்க அதை அனுபவிப்பீங்க. என்ன பாக்குறீங்க? அவளை பிடிங்க. நீங்க என்னோட விளையாட முயற்சி பண்ணீங்க. இப்போ உங்க தண்டனை அதிகரிச்சிருக்கு. இசை, இங்கேயே இருங்க. நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்வேன். இப்போ உங்க பிடிவாதம் எவ்வளவு தூரம் போகுதுன்னு நான் பார்க்கிறேன். எல்லார் முன்னாலையும் நீங்க என்னை அவமானப்படுத்திட்டீங்க. இப்போது உன் அலறல்கள் என் வெற்றியாக இருக்கும். இப்போது வா, நான் உன்னை என் மறைவிடத்திற்கு அழைத்துச் செல்வேன். பிறகு நான் உனக்குச் சொல்கிறேன். இசை, நீ ஓட்டிக்கொண்டே இருக்கலாம், ஆனால் இன்று என் கைகளிலிருந்து தப்பிக்க முடியாது. நிறுத்து. அது உனக்கு நல்லது. கைதட்டல் கைதட்டல் இசை கைதட்டல், நீ எங்கே ஒளிந்திருக்கிறாய்? வெளியே வா. கைதட்டல், இன்று இந்த இருண்ட தொழிற்சாலை உன்னை அழித்துவிடும். நீ எங்கே இருக்கிறாய்? சீக்கிரம் வெளியே போ. இல்லன்னா இது உனக்கு நல்லா முடியப்போவதில்லை. சங்கீத், நான் தப்பிச்சுடுவேன்னு நினைச்சேன், ஆனா அது உன் தப்பெண்ணத்துல இருந்துச்சு. பாரு, நீ செய்ய போறது தப்பு. இதுக்கு சட்டம் உன்னை தண்டிக்கும். ப்ளீஸ் என்னை போக விடு. நான் யாருன்னு உனக்கு தெரியாது. என்னை போக விடு. சங்கீத், எழுந்து காரில் அமைதியாகப் படுத்துக்கொள், இல்லன்னா இந்த பாதையே உனக்கு போச்சு. நீ சீருடையில் இருக்கிறதால நீ என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிற, ஆனா ஞாபகம் வச்சுக்கோ, அடக்குமுறை ரொம்ப நாள் நீடிக்காது. அவ உனக்கு துணிச்சல் பத்தி ஒரு லெக்சர் கொடுக்கிறாள். ஆனா இந்த வார்த்தைகள் இன்னைக்கு உனக்கு உதவாது. போய் காரில் இருந்து ஒரு கயிற்றை எடு. அவ இப்படி கேட்க மாட்ட. நான் அவ கை கால்களை கட்டுவேன். சங்கீத், ஐயா, அவ விடுதலையானா எல்லாரிடமும் சொல்லிடுவாள். அப்புறம் என்ன நடக்கும்? கவலைப்படாதே. அவளை எங்கேயும் போக விடமாட்டோம். இனிமே எல்லாமே நம்ம வழிதான். நான் இப்போ அவங்களுக்கு கீழ்ப்படியலைன்னா அவங்க என்னை உயிரோட விடமாட்டாங்க. நான் ஏதாவது செய்யணும். இங்க வா. கேளு. சரி, நீ என்ன வேணாலும் செய்வ. என் கை கால் கட்டுகளை அவிழ்த்து விடு. நீ சொல்றது உண்மையா? நான் சொல்ற மாதிரி நீ செய்வ. சரி சரி, நான் அதுக்கு ரெடி. சரி, நீ முன்னாடியே சம்மதிச்சிருந்தா நாங்க உன்ன சமாளிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ நீ ரெடியா இருக்க. காரில் ஏறு. பாருங்க, நீ சொல்றதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா விளைவுகள் உனக்கு ரொம்ப மோசமா இருக்கும்னு நான் மறுபடியும் சொல்றேன். இப்போ உன் விதி நம்ம கையில இருக்கு. வேற எந்த விளைவுகளையும் மறந்துடு. சீக்கிரம் வா. போதும் உன் நாடகம். நேரத்தை வீணாக்காதே. இன்னும் நிறைய இருக்கு. ஏய், இங்க யாரு இருக்காங்க? ஏன் இன்ஸ்பெக்டர்? காருக்குள் என்ன நடக்குது? ஓ, ஒண்ணும் இல்ல சார். அப்படியே. சரி, எதுவும் சீரியஸா நடக்காம பார்த்துக்கோ. நான் கிளம்புறேன். சரி சார். உன் வேலையைச் செய். இசை, எனக்கு ஏதோ நடக்கிறது.
எனக்கு ஏதோ நடக்கிறது. இசை, எனக்கு மிகவும் பசிக்கிறது. முதலில் நீங்கள் எனக்கு ஏதாவது உணவளிக்கவும். அதன் பிறகு நீங்களும் நானும் மட்டுமே இருப்போம், வேறு யாரும் இல்லை. வா, நான் சீக்கிரம் சாப்பிடட்டும். நீ அதிகமாக நடிக்கிறாய். என்னை போக விடு, பிரச்சனை. சீக்கிரம் சாப்பிடு. நேரமில்லை. அவர்களை இன்னும் அதிக நேரம் நம்மால் அடக்க முடியாது போலிருக்கிறது. இசை, வா, இந்த நாடகம் நமக்கு போதும். நேரத்தை வீணாக்காதே. சீக்கிரம் காரில் ஏறு. இந்த முறை எந்த சாக்குப்போக்கும் ஏற்றுக்கொள்ளப்படாது. எனக்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது. சொல்லு, நீ சம்மதிப்பாயா? நிபந்தனை? தக்லி. ஆமா, நிபந்தனை என்னவென்றால் நான் சொல்வதைச் செய்ய வேண்டும். சரி சரி. இங்கே சாலையில் படுத்துக்கொண்டு கண்களை மூடு. நீ என்ன செய்வாய் என்று பார்ப்போம். வா. இசை இசை அங்கத்கிரி இசை, நான் விரும்பினால் ஓடிப்போக முடியும் என்பதை நான் உங்களுக்கு காட்ட விரும்பினேன். ஆனால் இப்போது அது என் விருப்பம். இதற்கு நானே தயாராக இருக்கிறேன். இசை, முதலில் சொல்லுங்கள், நீங்கள் உண்மையிலேயே ஒரு சக்திவாய்ந்த ஆய்வாளரா? நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியுமா? ஆம், என்னால் முடியும். இசை, சரி, பின்னர் காரில் ஏறலாம். இசை, இது யாருடையது? அது உங்களைப் போன்ற ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும். இசை, நான் அதை நம்பவில்லை. நீங்கள் மிகவும் சக்திவாய்ந்தவர், இதையெல்லாம் செய்ய முடியும். நேற்று நான் இதைச் செய்தேன், நேற்று முன் தினம் நான் அதைச் செய்தேன். யார் என்னை பிடிக்கப் போகிறார்கள்? எல்லாவற்றிற்கும் மேலாக, நான் ஒரு இன்ஸ்பெக்டர். சரி சரி, இது எல்லாம் உங்கள் குறும்பு. இப்போது உங்கள் விளையாட்டு முடிந்துவிட்டது. நீங்கள் அனைவரும் விரைவாக இங்கே பலத்துடன் வாருங்கள். அனைத்து ஆதாரங்களும் சேகரிக்கப்பட்டுள்ளன. இசை இசை, சரி இன்ஸ்பெக்டர் சாஹிப், நீங்கள் என்ன சொல்லிக் கொண்டிருந்தீர்கள்? யாரும் உங்களை பிடிக்கப் போவதில்லை. இதை பாருங்கள். நான் முழு சம்பவத்தையும் பதிவு செய்து வருகிறேன். ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். எனக்கு பேச ஒரு வாய்ப்பு கொடுங்கள். நான் ஒரு இன்ஸ்பெக்டர். இந்த பெண் உங்களிடம் சொன்னது பொய்யாக இருக்க வேண்டும். நான் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? நான் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. இந்த குழு என் உத்தரவின் பேரில் இங்கே உள்ளது. நீங்கள் என்னுடன் இந்த விளையாட்டை விளையாடுகிறீர்கள் என்று நினைத்தீர்கள். ஆனால் உண்மையில் நான் ஒரு உளவுத்துறை பணியில் இங்கு வந்தேன். உங்கள் கொடூரத்தையும் நீங்கள் பெண்களுக்கு எதிராக செய்த அட்டூழியங்களையும் அறிந்ததும் நானே இங்கு வந்து உங்களை பிடிக்க முடிவு செய்தேன். உங்கள் செயல்களை கேமராவில் பதிவு செய்து உங்கள் இழிவான செயல்களை உலகிற்கு அம்பலப்படுத்த முடியும். இப்போது நாளை நீதிமன்றம் இதற்கு உங்களுக்கு மிக கடுமையான தண்டனையை வழங்கும். அவளை அழைத்துச் செல்லுங்கள். இசை இசை, நீதிமன்றம் ஆதாரங்கள் மற்றும் வீடியோ பதிவுகளை கவனமாக ஆய்வு செய்துள்ளது. இந்த மூவருக்கும் எதிரான குற்றச்சாட்டுகள் முழுமையாக நிரூபிக்கப்பட்டுள்ளதாக இந்த நீதிமன்றம் நம்புகிறது. இது ஐபிசியின் பிரிவுகள் 376 மற்றும் 120 இன் கீழ் அவர்களை குற்றவாளிகளாக கருதுகிறது. நீதிமன்றம் இந்த மூவருக்கும் ஆயுள் தண்டனை விதித்துள்ளது. இந்த தீர்ப்பு அவர்களின் சீருடைகளால் அச்சுறுத்தப்பட்டதாக உணர்ந்த அனைத்து அப்பாவி மக்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக அமையும். நீதிமன்றம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் வீடியோ.